கண்ணீரை கட்டுப்படுத்த நினைத்ததுடா. அழாதே, துணிவாரு என்று உங்களிட்ட சொல்லப்பட்டிருக்கலாம். ஆனால் அழுவது பலவீனத்தின் அறிகுறி அல்ல என்று நான் சொன்னா. உண்மையில் கண்ணீர் விடுவது உங்கள் மனதுக்கும் உடலுக்கும் செய்யக்கூடிய ஆரோக்கியமான விஷயங்கள்ல ஒண்ணு என்று அறிவியல் நிரூபிக்கிறது.
அழுகை என்பது வெறும் சோத்தை பற்றியது மட்டும் அல்ல. இது அனைத்து கலாச்சாரங்கள், அனைத்து வயதினரிடையேயும் காலத்தின் வழியாகவும் பரவியிருக்கும் ஒரு உலகளாவிய மனித அனுபவம். பண்டைய தத்துவ ஞானிகள்ல இருந்து நவீன உளவியலாளர்கள் வரை அழுகை ஒரு முக்கியமான உணர்ச்சி பூர்வமான எதிர்வினையா ஆய்வு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் நாம் ஏன், அது எப்படி நமக்கு உதவுது, அதை பார்ப்போம். கண்ணீர் எல்லாம் ஒரே மாதிரி இல்லை. நமக்கு மூன்று வகைகள் உள்ள. அடிப்படை கண்ணீர், இவை எப்போதும் உங்கள் கண்களை ஈரப்பதமா வைச்சிருக்கும். பிரதிபலிப்பு கண்ணீர், வெங்காயம் நறுக்கும் போது அல்லது தூசியை எதிர்த்து போராடும் போது உங்கள் உடல் இவற்றை வெளியிடுகிறது. உணர்ச்சி கண்ணீர், சோகம், மகிழ்ச்சி அல்லது நிம்மதி அடையும் போது நாம் சிந்தும் கண்ணீர். இதோ சுவாரஸ்யமான பகுதி. உணர்ச்சி கண்ணீர்ல மன அழுத்த ஹார்மோன்கள் மற்றும் நச்சுக்கள் உள்ள. அதாவது நீங்கள் அழும்போது உங்களோட உண்மையில் மன அழுத்தத்தை வெளியேற்றுகிறது. அழுவது பாராசிம்பேடிக் நரம்பு மண்டலத்தை செயல்படுத்துகிறது என ஆய்வுகள் காட்டுகின்றன. இது உடல் தளர்த்த உதவுகிறது. இது என்டோர்பின்களின் வெளியீட்டையும் தூண்டுகிறது. வலியை குறைச்சு மனநிலையை அதிகரிக்கும் இயக்க வேதிப்பொருட்கள். நெதர்லாந்தில் நடத்தப்பட்ட ஒரு ஆய்வில் 90% மக்கள் நன்றாக அழுதபின் அமைதியா உண்கிறார்கள் என கண்டறியப்பட்டுள்ளது. குழந்தைகள் அழுகை, நாம் பிறக்கும்போது செய்யும் முதல் விஷயம் அழுகை. நாம் தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரே வழி இதுதான். டீனேஜர்கள் அழுகை, ஹார்மோன் மாற்றங்கள், பள்ளி மன அழுத்தம், சமூக போராட்டங்கள், இது உணர்ச்சிகளின் ஊஞ்சல். இந்த மிகுதியான உணர்வுகளை ஒழுங்குபடுத்த அழுகை உதவுகிறது. பெரியவர்கள் அழுகை, வேலை அழுத்தம், காதல் தோல்வி, அன்புக்குரியவர்களை இழப்பது, வாழ்க்கை கடினம். ஆனால் அழுகை கார்டிசோல் அளவை குறைக்க உதவுகிறது. இது மன அழுத்தத்தை மேலும் நிர்வகிக்கக்கூடியதாக ஆக்குறது. முதியவர்கள் அழுகை, வயதானவர்கள் ஏக்கத்திக்கா, தனிமைக்கா அல்லது மகிழ்ச்சிக்கா கூட அழுறார்கள். வாழ்க்கை அனுபவங்களை செயல்படுத்தவும் உணர்ச்சி சமநிலையை பராமரிக்கவும் இது ஒரு வழி. வயது எதுவா இருந்தாலும் அழுகை நமக்கு சமாளிக்க உதவுகிறது. துரதிருஷ்டவசமா நவீன சமூகம் அழுகையை பலவீனத்தின் அறிகுறி கருத நம்மை பழக்கப்படுத்தியுள்ளது, குறிப்பாக ஆண்களுக்கு. ஆனால் பண்டைய ஜப்பானில் போர்வீரர்கள் போருக்கு முன் அழுதார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா?
மேலும் பல பழங்குடி கலாச்சாரங்களில் அழுகை ஒரு சுத்திகரிப்பு சடங்காக கருதப்படுகிறது. மனிதநேயம் நமக்கு நம் உணர்ச்சிகளை ஏற்றுக்கொள்வது நம்மை மேலும் இரக்கம் உள்ளவர்களா ஆக்குறது என்று கற்பிக்குது. நவீனவம் பாதிப்பை வெளிப்படுத்துவது ஒரு குறைபாடு அல்ல, ஒரு பலம் என்று காட்டுகிறது. அழுகையை நான் இயல்பாக்குனா உணர்ச்சி நுண்ணறிவு மற்றும் மன ஆரோக்கியத்தை மதிக்கும் ஒரு சமூகத்தை நாம் உருவாக்க முடியும். எனவே அடுத்த முறை நீங்கள் ஆழ வேண்டும் அககும் போது அதை எதிர்க்காதீங்க. அது உங்கள் உடலின் இயற்கையான குணப்படுத்தும் வழி. அது சோகமாக இருந்தாலும் சரி, மகிழ்ச்சியா இருந்தாலும் சரி, கோபமாக இருந்தாலும் சரி, அல்லது நிம்மதியாக இருந்தாலும் சரி, அழுகு என்பது நாம் செய்யக்கூடிய மிகவும் மனிதாபிமானமான விஷயங்கள் ஒன்றாகும். அதை வெளியே விடுங்கள், லேசா வருங்க, முன்னேறுங்க. நீங்கள் கடைசியா எப்போது நன்றா அழுதீர்கள்? கீழே கருத்து தெரிவிச்சு உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் மனதை கவரும் உளவியல் உண்மைகளுக்கு லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், அறிவிப்பு மணியை அழுத்தவும் மறக்காதீங்க.